பேர் என் பேர் மணிகண்டன், விருத்தாசலத்துலேருந்து வந்திருக்கேன். தீவிரவாதத்திற்கு எதிரான நிறைய பிரச்சாரங்கள்லாம் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு இப்போ கூட சொன்னீங்க. நீங்கள் முன்னாடியே செஞ்சிருக்கீங்க, விருத்தாசலத்தில் கூட நானும் பார்த்துருக்கேன். இப்போ கேள்வி என்னன்னா, சமீபத்தில் வந்து கமலஹாசன் விஸ்வரூபம்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துல வந்து முஸ்லீம்கள் எதிராக அவர் வந்து தீவிரவாதியா சித்தரிக்கிறாருன்னு நீங்க வந்து தடை கோரி சொன்னீங்க. ஆப்கானிஸ்தான்ல வந்து நடக்கின்ற விஷயத்தை வந்து கமலஹாசன் திரைப்படமா எடுத்தாரு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாருமே முஸ்லீம்னு எல்லாருக்கும் தெரியும். அங்க ஒரு அமைப்பு இருக்கு, தீவிரவாத அமைப்பு இருக்குன்றது தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து சென்னையில வந்து தீவிரவாதம் இருக்குன்ட்டு எடுக்கல, அது நீங்க தடையை விதிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம், எதிர்த்திருக்கலாம், ஓகே, அதை பத்தி பிரச்சனை இல்ல. இப்ப கமலஹாசன் திரைப்படம் எடுத்தாரு, நீங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்றது கொஸ்டின் இல்ல. நீங்க தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது கமலஹாசன் வந்து ஆப்கானிஸ்தான்ல ஒரு தீவிரவாத படம் எடுக்கிறாரு, நடக்குதுன்னு எடுக்கிறாரு, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த படத்தை தடை கோரணும்னு சொல்றீங்க அப்படின்னா அது எப்படி சார் நீங்க தீவிரவாதத்துக்கு எதிரான பிரச்சாரம் பண்றீங்க? இது எப்படி சார் நியாயமாகும்? இதுதான் சார் என்னுடைய தரப்பு. வேற ஒன்று.
அதாவது திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக, ஒட்டுமொத்த முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய போக்குகள் இருக்கிற நேரத்தில் இந்த கமலஹாசனுடைய விஸ்வரூபம் வர்றதுக்கு முன்னாடி துப்பாக்கின்னு ஒன்று வந்துச்சு. துப்பாக்கி அந்த படத்துக்கு பேர் துப்பாக்கின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் என்ன காட்டினான்னு சொன்னால், நல்லா விஸ்வரூபத்தை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த திரைப்படத்துறையினருடைய ஒவ்வொரு செயலையும் பார்க்கும் பொழுது, அதாவது ஸ்லீப்பர் செல், அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து ஸ்லீப்பர் செல்னு சொல்லி ஒரு விங்கு வச்சிருக்கிறாங்க. அவன் எப்படி வேணாலும் இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருப்பான், டீக்கரில் டீ ஆற்றிக்கிட்டு இருப்பான், உள்ளுக்குள்ள தீவிரவாதியாக இருப்பான். அதில் காட்டுறான். அப்படி முஸ்லீமை எப்படி காட்டுறான்னு கேட்டால், போய் வெடிகுண்டு வச்சு கொள்றாங்கிறவனை காட்டினா அது ஒரு கணக்கு. அந்த துப்பாக்கிங்கிற படத்தில் எப்படி காட்டினான், எப்படி காட்டுறான்னு கேட்டால், அயன் பண்ணிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு தீவிரவாதியான். ஸ்லீப்பர் செல், அதாவது ரகசியமாக தீவிரவாத செயலுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, அயன் பண்ணிக்கிட்டு இருப்பான்னா ஒரு முஸ் அயன் பண்ணுற அம்புட்டு முஸ்லீம் மேலே உங்களுக்கு சந்தேகம் வருமா இல்லையா? உங்கள் பக்கத்து வீட்டுக்கு டீ கடை வச்சிருப்பான், டீ கடை வச்சிருப்பான்னு நினைப்பீங்க, அவன் தீவிரவாதியாக இருப்பான். இப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே அந்த காரியத்தில் ஈடுபடுறவன தீவிரவாதின்னு சொல்றதை கடந்து இப்படியாக அந்த படத்தில் சித்தரிக்கும் பொழுதுதான் சமூகத்தில் பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த துப்பாக்கிங்கிற படத்தை தடை செய்யணுங்கிற மாதிரியான ஒரு கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அதை ஒட்டி என்ன அரசாங்கம் தலையிட்டு சில காட்சிகள்லாம் வெட்டி எல்லாம் செஞ்ச பிறகு அதை வந்து படம் வெளியே வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து என்ன வருதுன்னா விஸ்வரூபம் அப்படின்னு வருது. அதில் என்ன அங்கே மேட்ரு வருதுன்னு கேட்டால், விஸ்வரூபம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம், அது என்ன என்ன இஸ்லாமியர்களை பற்றி எடுக்கிறாரு. விஸ்வரூபம் என்று சொன்னால் ஒரு கடவுள் வந்து என்ன செய்யறாரு, அவர் பிரம்மாண்டமான வடிவம் எடுக்கிறார், அதான் விஸ்வரூபம்ங்கிறது. இந்து புராணங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் விஸ்வரூபம்னா என்ன, விஸ்வரூபம் எடுத்தாருங்கிறாங்களா, விஸ்வரூபம்னா பிரம்மாண்டமான ரூபம். அதாவது ஒரு காலம் இங்கே வச்சு ஒரு காலம் அங்கே வச்சிருவாரு, அந்த மாதிரியான ஒரு ரூபம் எடுக்கிறவர் பேர் தான் விஸ்வரூபம்ங்கிறது. அப்போ புராணங்கள்ல வந்து கெட்டவர்களை அழிப்பதற்காக வேண்டி நல்லவர்கள் வந்து பிரம்மாண்டமான ஒரு வடிவம் எடுப்பார்கள்ங்கிற அந்த வாசகத்தை முதல்ல போடுறார். ஃபர்ஸ்ட் விஷயம்.
அந்த விஸ்வரூபம்ங்கிற படிப்படியா என்னென்ன செஞ்சாருங்க சொல்ல வரேன். சரி, விஸ்வரூபம்னு போட்டேன். அந்த விஸ்வரூபம்ங்கிறத விஸ்வரூபம் Tamil வார்த்தை தானே, Tamil ல வீணா இருக்குது, இஸ் இருக்குது, வானா இருக்குது, ரூவண்ணா இருக்கு, பானா இருக்கு, இம்மண்ணா இருக்கு, ஆறு எழுத்து போட்டு எழுத வேண்டியதானே. இந்த விஸ்வரூபத்தை அரபி மாதிரி எழுதுறாரு. அரபி எழுத்து இருக்கும்ல, அரபி எழுத்துல மே ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி மூணு புள்ளிலாம் வச்சு எழுத்து இருக்கும். அந்த விஸ்வரூபத்தை பார்த்தீங்கன்னா அரபு மொழியில் அந்த விஸ்வரூபத்தை, விஸ்வரூபம்ங்கிறது புராண சம்பந்தமான ஒரு, அது பிற மக்களை அழிப்பதற்குரிய ரூபம் எடுக்கிறதுன்னு அர்த்தம். அது அரபு மொழியில வர்ற மாதிரியான ஒரு டைப்ல அவர் போடுறார். போட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த படத்துக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து அதாவது பள்ளிவாசல்ல தொழுவுறவன் அவன் தீவிரவாதிங்கிறது, Quran ஐ ஓதிக்கிட்டே தீவிரவாத செயலில் ஈடுபடுறது, அந்த மாதிரி அந்த அந்த காட்சிகள்லாம் காட்டும் பொழுது ஒட்டுமொத்த மக்களுமே அந்த தீவிரவாதிகளா முஸ்லீம்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்களோ என்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அந்த படத்துல என்னென்ன காட்சி, அந்த லிஸ்ட் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, என்னென்ன காட்சிகள் இருக்குங்கிறலாம் விளக்கி நான் விஸ்வரூபத்திற்கு ஒரு சீடியை போட்டிருக்கிறோம். விஸ்வரூபத்தை நாங்கள் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்னு அந்த சீடி இருந்தால் கொடுங்க. விஸ்வரூபம் ஒன்று சீடி போட்டிருக்கிறோம், அதுல காரணங்கள்லாம் அதில் இருக்குது. அதுல என்ன கான்செப்ட் வருதுன்னா, எங்களுடைய Quran வந்து அந்த தீவிரவாதத்தை போதிக்கிறது என்கிற கருத்து அதில் வருது. எந்த இடத்துல வருதுங்கிறத விளக்கியிருக்கிறோம். Quran ஏ, அதாவது முஸ்லீம்ல நாலு பேர் தீவிரவாதியா இருக்கான்னு காட்டினா அந்த கதை வேற. Quran ஏ அதை சொல்கிறது அப்படின்னு சொன்னா, Quran சொல்லலன்னு நாங்கள் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு ஆதாரம் இருக்குது, போர்க்களத்தில் உள்ள விஷயங்கள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு தவறான கருத்து, Islam ஏ தீவிரவாதத்தை போதிக்கிறதுங்கிற மத சடங்கு ஊத்துற மாதிரி, பாங்கு சொல்ற மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் காட்சிகளை வைத்து முஸ்லீம்கள் பூராவுமே தீவிரவாதின்னு ஏற்கனவே இந்த விஜய்ங்கிற ஒரு ஆளு பண்ணி இணைஞ்சிட்டாரு, செல்ஃபு ஸ்லீப்பர் செல்னு போட்டு முஸ்லீம்களை எல்லாம் தீவிரவாதி ஆக்கிட்டாரு, அது ஆழமா பதிஞ்சிருக்கு, இந்த அளவுக்கு பண்ணிட்டாருங்கும் பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி கடைசி அவரே ஒத்துக்கொண்டு இதெல்லாம் நான் கவனிக்கல, இது தவறு தான், அதை வெட்டிடுறேன்னு சொன்ன பிறகு இன்னும் வெட்டிட்டா போப்பான்னு விட்டுணும், அவ்வளவுதான். இதான் மேட்ரு. அது என்னென்ன இருந்துச்சு நீங்க பாருங்க, இது உங்க மனசாட்சி ஏத்துக்கிறோமா? அந்த படத்தில் அவர் காட்டின காட்சி அப்படி ஆப்கான்ல நடந்துச்சா, அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சா? ஆப்கான்ல நடக்காத, ஆப்கானில் கூட நடக்காத ஒரு விஷயத்தை எல்லாம் முஸ்லீம்களை இந்த ரேஞ்சுக்கு போய் செய்வாங்க என்று அவர் காட்டினதுல என்ன செஞ்சோம் நாங்க முஸ்லீம்கள் மனவேதனைப்பட்டோம். ஏன் இப்படி காட்டுறீங்க, என்ன நன்மை இருக்கு? இன்னும் சொல்ல போனா படத்துல பூரா இப்படித்தானங்க ஆக்கிறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, மு முஸ்லீமை காட்டுறதா இருந்தாலே ஒரு ஃபார்முலா வச்சிருக்கான். எந்த சினிமா எடுத்துக்கொண்டாலும் எப்படி காட்டுவான்? முஸ்லீம் பேச, நான் Tamil உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், ஆனா சினிமாவில் எப்படி காட்டுவான்? நம்மளுக்கு நிம்பளுக்கு முஸ்லீம் டலை, முஸ்லீம் டலை எப்படி காட்டுவான்? முஸ்லீம் கதாபாத்திரத்தை ஒரு போட்டான்னு சொன்னா நம்மளுக்கு வர்றான் நிம்பளுக்கு போறான். அப்ப என்ன பதிய வைக்கிறான்னு கேட்டா, இவங்களுக்கு தமிழுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க Tamil தான் பேசுறோம். நம்மளுக்கு நிம்பளுக்குன்னு யார் சேட்டு மார்வாடி சேட்டு பேசுவோம், நாங்களா பேசிட்டு இருக்கிறோம். முஸ்லீம் எப்படி காட்டுவான்? நம்மளுக்கு நிம்பளுக்கிமா. அப்ப கடத்தல்காரன் அரபு நாட்டு சேக்கு மாதிரி வேஷத்தை போட்டுருவான். அரபு நாட்டு சேக்கா கடத்தல் பண்றான். அவன் கோடி கோடியா வச்சுட்டு எப்படி ஜாலியா இருந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு கடத்தல் பண்ண அவசியம் கிடையாது. அரபு நாட்டுக்காரன் அரபு நாட்டுக்காரன் சேக்குக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. எப்படி காட்டுறாங்க? கடத்தல்னு சொன்னா ஒரு அரபு சேக்க துபாய் சேக்கு மாதிரி வட்டு போட்டு ஒரு தாடி போட்டு, இது ஏன் இந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்குறீங்க? அதே மாதிரி இந்த ஆபாசமா பெண்கள் வந்து காபர டான்ஸு அப்படின்னா கிறிஸ்துவ பேரை வச்சிருவாங்க. ரீட்டா பீட்டா சீட்டான்னு வச்சு என்ன செய்வாங்க பொம்பளைகளுக்கு பேர். இந்த மாதிரி தீவிரவாத முஸ்லீம் இப்படியே காலாகாலமாக செஞ்சுட்டே வர்றாங்க. நாங்கள் நிறைய இதை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ சினிமாவில் வந்துக்கிட்டு இவங்க பேப்பர்காரன் செய்யற ஒரு பக்கம் செய்யறான்னு சொன்னா இவங்க இதே மாதிரி சித்தரிக்கிறாங்க. என்ன ஆகுதுன்னு கேட்டால் நாங்கள் என்ன பாதிப்பு அடைகிறோம் நீங்கள் வழங்கணும். எங்களுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள்கிட்ட ஒரு நிறுவனம் இருக்கு, நான் வேலைக்கு வரேன்னு வைங்களேன், என் பேர் முஸ்லீம்னா வேலை தர மாட்டேங்கிறீங்க, நான் பாதிக்கப்படுறேன். பக்கத்து வீட்டில் முஸ்லீம் தான் என்னை சந்தேகமாக பார்க்குறீங்க, நான் பாதிக்கப்படுறேன். பஸ்ஸில் உட்காந்து போகும்போது என் பக்கத்தில் உட்காந்துருந்தா என்ன செய்யறேன், பாய் உட்காந்துருக்காண்டா குண்டு வச்சிருவாண்டாடு என்னை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, அப்போ நான் பாதிக்கப்படுறேன். அப்போ நாங்கள் எவ்வளவு இதனால பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. எங்களையெல்லாம் அப்படி எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்க. பொம்பளையில வரைக்கும் முஸ்லீம் பொம்பளையா இருந்தாலும் சந்தேகப்படுற மாதிரி ஏன் அப்படி ஆக்குறீங்க? நாங்கள் நாங்கள் அந்த செயலை ஆதரிக்கிறோமா, சப்போர்ட் பண்றோமா, பண உதவி செய்யறோமா? ஒட்டுமொத்த மக்களும் இப்படித்தாங்கிற மாதிரி காட்டக்கூடிய சீன்களை அங்கங்க சொருவிடுறாங்க. இது எங்களை ரொம்ப புண்படுத்துது. எல்லை மீறி போகும்போது நெஞ்சோம் இது தடை செய்யணும்னு சொன்னா சில காட்சிகளை விட்டுனாங்க, அதில் விட்டோம். அப்ப இது தேவையற்ற விஷயங்கள், நல்லிணக்கத்தை கெடுக்குது. நீ என்ன சினிமாக்காரன் ஊருக்குலாம் அறிவுரை செய்யற, நீ யாரு உத்தமனா? அவளும் கருப்பு பணம். நீ உன உனக்கு சினிமா ஆயிரம் எடுக்கணும். இந்த சினிமாக்கார அயோக்கியங்களுக்கு அவளும் கோடி கோடியா வாங்கிட்டு ரெண்டு லட்சம் வாங்குறான் மூணு லட்சம் வாங்குறான்னு ஏமாத்தி வரி கட்டி திரியிறாங்க. அவளும் கருப்பு பணத்துல ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது சினிமாவுல. இவங்க வந்து ஊருக்கு உபதேசம் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அப்ப அது மக்கள்கிட்ட ரீச் ஆகுதும் போது எங்களுக்கு கோபம் வருகிறது. அதனால தானே தவிர தீவிரவாதத்தை எதிர்க்கிற மாதிரி காட்டினா நாங்க அப்படி காட்டணுமா இல்லையா? முஸ்லீம் சமுதாயம் எல்லாம் திரண்டு இந்த தீவிரவாதத்தை கண்டிக்கிற மாதிரி காட்டு, அதையும் சேர்ந்து நாலு தீவிரவாதியை காட்டும் போதே நாங்கெல்லாம் கண்டிக்கணும்னு காட்டு சந்தோஷப்பட்டுருவோமே. அப்படி காட்ட மாட்டேங்கிறாங்க. எங்க மதமே சொல்லுது, வேதமே சொல்லுது, மத குருவே அப்படித்தான் போதிக்கிறாரு. இந்த மாதிரி சித்தரிக்கையில எங்களால் என்ன செய்ய முடியல, ஜீரணிக்க முடியல.